அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு eveningsnacks தான் பார்க்க போகிறோம். அதுவும் இப்போ நோன்பு காலம் இல்லையா? நோன்பு காலத்தில் இஃப்தாருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்போம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ இந்த recipe யை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். முதல்ல இதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு இந்த மாவு கரைக்கிறதுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி தேவைப்படுச்சு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போது ஓரளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை மிக்சர் ஜாரில் சேர்த்து ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நம்ம கரைச்சி எடுக்கிறதுக்காக. இப்போது நான் மிக்சர் ஜார்லேருந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நமக்கு இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இதை கொதி வர வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கலாம். தவாவில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கரண்டி இதில் ஊற்றி இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நம்ம தவாவை திருப்பி திருப்பி காட்டினோம்னா அது நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். பேலன்ஸ் இருக்கிற மாவை இதே மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அது மேலே இந்த தவாவை வச்சிட்டோம்னா இந்த மாவு நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் வேகிறதுக்கு முன்னாடி எடுத்தோம்னா இந்த ஷீட் பிஞ்சுக்கும், அதனால நல்லா வேகட்டும். பாருங்கள், வெந்து வந்துச்சுன்னா இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நமக்கு நல்லாவே தெரியும். அந்த மாவு எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். பாருங்கள், வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த ஓர சைடில் ஒரு தோசை திருப்பியை வச்சு லைட்டாக எடுத்து கொடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இதை நம்ம அப்படியே கையால் உரிச்சோம்னா சூப்பரான ஒரு சீட் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லா மாவுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இப்போ எல்லா மாவுமே ரெடி பண்ணிட்டேன். எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்கள், ஒரு பேப்பர் மாதிரி. இந்த மாதிரி மெல்லிசாக இருந்தால் தான் நம்மளுடைய ரோல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாவு வந்து நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் எடுத்து வைக்கும் பொழுது நீங்கள் மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு தனித்தனியாக இருக்கும். எடுக்கும் பொழுது நமக்கு கஷ்டமாக இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன்.
ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பல்லு பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா செவந்து வரட்டும் பூண்டு, அப்போ தான் அதோட வாசம் நல்லா வரும். ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி கார்ன் சேர்த்துருக்கேன், ஸ்வீட் கார்ன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட எந்த வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கேரட், முட்டைக்கோசு அந்த மாதிரி காய்கறிகள் இருந்தால் கூட சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வேகட்டும். இப்போது அரை கப் அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாம் சேர்த்து பெரட்டி பொரித்து அதை சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுடலாம். ஸ்டவ்வை நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வேகட்டும். பாருங்கள், இப்போ இது நல்லா வெந்து வந்துடுச்சு. எல்லா மசாலாவும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மயோனஸ் எடுத்திருக்கேன். மயோனஸ் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மயோனஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரோல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஷீட்டை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஷப்பிங்கை இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு முதல்ல வந்து அந்த கார்னரை மடக்கிக்கலாம். இப்போது இந்த ரெண்டு சைடு உள்ள கார்னரையும் மடக்கிக்கலாம். இதை மெதுவாக நீங்கள் அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டு வரலாம். கொஞ்சமாக மைதா மாவில் தண்ணி கலந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், ஒட்டுறதுக்காகத்தான். இதை வந்து ஓர சைடில் வச்சு நம்ம இதை ஒட்டிக்கலாம்.
அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே ரோல் வந்துடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரோலை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு வேக விட்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இது சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிக உரப்பு இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து ஒரு டிஷ்யூ தாள் போட்டு வச்ச பிளேட்டில் இதை மாற்றிக்கிறேன். இதே மாதிரி பேலன்ஸ் இருக்கிற ரோல் எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு eveningsnacks ரெடி ஆகிடுச்சு. அதுவும் இந்த நோன்பு காலங்களில் இஃப்தாருக்கு ஒரு சூப்பரான recipe ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.